அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாழா போன மனசு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கும். ஒன்று, ஊரில் இருக்கிற குழப்பத்தெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
இல்லை தெளிவை பிடிச்சி உள்ளே வச்சுக்கும். இது எதையாவது ரெண்டில் தான் மனித வாழ்வு வாழ முடியும். ஆனால் இவன் மனிதன் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் குழப்பத்தில் தான் வாழ்வான், ரெண்டு பர்சன்ட் தான் தெளிவில் வாழ்வான். இந்த தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் ம குழப்பத்தில் வாழற மனிதனுக்கு தெளிவு அவனுக்குள்ளே புகுந்ததுன்னா குழப்பம் அவனை விட்டு வெளியே போயிடும்
போயிடுச்சு போயிடுச்சு எங்களுக்கெல்லாம் இப்போ.
இல்லையா? அந்த தெளிவை தாம்மா உண்டாக்கணும்னு பேசிக்கிறேன். ஜாதி மதம் பார்க்கலன்றவன் எப்படி இருப்பான்னா அந்த சமுதாயத்தோடவே ஒட்டி இருப்பான். அவன் தான் உண்மையான ஜாதி மதம் பார்க்கலன்னு அர்த்தம். இப்போ ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆன்மீக இதில் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்துக்கலாம், நிறைய வீடியோஸ் பார்த்துக்கலாம், ஏராளமாக இருந்திருக்கும். அப்போது நம்ம உண்மையை பேசுகிறோம், உண்மையை செய்கிறோம்.
ஆமா. அந்த உண்மைக்கு கிடைக்கிற இதுதான் இது எல்லாமே.
பேசுறது மட்டும் உண்மையை பேசிட்டு செயலெல்லாம் பொய்யாயிடக்கூடாது. அதை தான் நான் சொல்கிறது, வலியுறுத்துறது. எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்க. ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி யாரும் இல்லை.
யாரும் இல்ல. எல்லாரும் சரிசமம் தான்.
இங்கே எல்லா பணக்காரனும் ஒரு பிடி சோறு தான் துண்ண முடியும்.
ஆமா.
பணக்காரன்ட்டு ஒரு மூட்டை சாப்பிட சாப்பிட முடியாது.
ம்.
பணக்காரன்ட்டு போகும்போது வேறு வழியில் போக முடியாது, எல்லாம் மண்ணுக்கு தான் போய் ஆகணும்.
ஆமாங்க ஐயா.
அதனால் இங்கே யாரும் ஏழையும் இல்லை, யாரும் பணக்காரன் இல்லை, யாரும் உயர்ந்த ஜாதி இல்லை, யாரும் தாழ்ந்த ஜாதி இல்லை, மனித ஜாதி.
ஆமாங்க.
அது ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கணும். பயணம் பண்ணால் எல்லோருடைய வாழ்வும் சுபிட்சமாக இருக்கும்.
ஆமாங்க.
அதனால் அந்த மாதிரியான மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் நமக்கு நல்லது.
ஆமாங்க.
அப்போ தான் நம்ம சமத்துவமாக இருக்கிறோம், சமதர்மத்தோடு இருக்கிறோம். சமத்துவம் சமதர்மம்னு பேச்சோடு நிற்கிறதுல பயன் கிடையாது. எல்லோரோடையும் கூடி வாழ கற்றுக்கணும்.
ம்.
அதுதான் சமதர்மம், அதான் சமத்துவம்.
உண்மைதாங்க ஐயா.
அது மாதிரி இருக்கணும். அதில் அந்த சமதர்மம் சமத்துவத்தில் யாருடைய பேரும் அதில் இடைப்படக்கூடாது. அது சமத்துவம் ஆகாது, சமதர்மமாக ஆகாது. அன்பு மட்டும்தான் இருக்கணும் அதில்.
அன்பு மட்டும்தாங்க ஐயா.
அதுதான் சமத்துவம், அதுதான் சமதம், அதை தான் கடவுள் எதிர்பார்க்குறான்.
அது உண்மை. ஆமா.
அதனால் அப்படி வாழ கற்றுக்கினால் அது நல்லா இருக்கும் வாழ்க்கை.
இந்த மனம் என்னை கீழவும் தள்ளும், இதே மனம் என்னை மேலேயும் கொண்டு போகும். சரிங்களா? அப்போ நாம் பண்ண வேண்டியது அந்த மனசை ஐயா உட்காரக்கூடிய மனசாக மாற்றணும். அது ஒன்று மட்டும் நாம் பண்ணிட்டோம்னா நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தானாக நடக்கும். எந்த மாயையும் நம்மக்கிட்ட வேலை செய்யாது.
புரியுதுங்களா? எல்லாரும் வார்த்தைக்கு வார்த்தை, எல்லா மகானும் சொல்றது தான் மாயை மாயைன்னு. ஆனால் மாயை இப்போ நாமெல்லாம் இங்கே உக்காந்துருக்கோம். இங்கே உட்காந்துட்டு இருக்கணுமா, இதுக்கு அடிப்படை எதுன்னா இந்த பூமி. இந்த பூமி நம்மளை தாங்குது, அதனால தான் நிற்கிறோம், நடக்கிறோம், உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ காரணம் என்ன? ஏதோ ஒரு பொருள் அடிப்படையாக இருக்குது. அது அடிப்படையாக நம்மளை தாங்கி நிற்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், நடக்கிறோம், ஓடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறோம், அங்கேருந்து நான் இங்கே வரணும், திருவள்ளூர் போலிவாக்கத்துக்கு ஐயாவோட ஆசிரமத்துக்கு வரணும்னா ஏதோ ஒரு பொருளோட உதவி நமக்கு வேணும். அது பஸ்ஸோ காரோ பைக்கோ ட்ரெயினோ. அப்போ ஏதோ ஒரு பொருள் ஒரு துணையாக இருந்தால்தான் ஒரு செயல் நடக்குது. இது சத்தியமான உண்மை. அப்போ மாயை என்ற பொருள் இங்கே வேலை செய்யுதுன்னா எது அதுக்கு ஆதாரமாக இருக்குது? அப்போ நான் அதை தெரிஞ்சுக்கணும்ல. வார்த்தைக்கு வார்த்தை மாயை மட்டும் பேசினா போதுமா? அந்த மாயை நம்ம கிட்ட எப்படி வேலை செய்யுது, அது இங்கே தங்கி வேலை செய்யுதுக்கு எந்த பொருள் ஆதாரமாக இருக்குது, இந்த விஷயம் நமக்கு புரிஞ்சுதுன்னா நாம இன்னும் ஒரு படி மேலே போகலாம். எந்த பொருள் சாமி?
மாயைனா என்ன சாமி சொல்லுங்க? மாயைனா என்னன்னு கரெக்டா சொல்லுங்க.
நமக்கு நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்டாவே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பொருள் மறக்க வைக்குதுல்ல. நாம் இந்த உலகத்துக்கு புதுசாக வரல, எத்தனை ஜென்மம் எடுத்துன்னு தெரியாது. ஆனால் அத்தனை ஜென்மம் எடுத்து நமக்கு ஏதாவது தெரியுமா? ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? அப்போ ஏதோ ஒரு பொருள் நம்மளை மறைக்குது இல்லையா, அதுக்கு பேர் தான் மாயை. புரியுதுங்களா? ஏன்னா அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நாம் இங்கே ஆட மாட்டோம். அப்போ இன்னைக்கு தான் நான் இந்த பூலோகத்துக்கு வந்த மாதிரி தானே எல்லாமே செய்கிறோம். ஏன் பொண்டாட்டி, ஏன் புள்ள, ஏன் புருஷன், இது எந்த அப்படின்னு எதுக்கு செய்கிறோம்னா, இன்னைக்கு தான் நான் இந்த உலகத்துக்கு வந்துக்கிறேன், இன்னைக்கு தான் நான் இதை அனுபவிக்கிற மாதிரி ஒரு நினப்பு வருது இல்லையா, அதுக்கு காரணம் மாயை நம்ம கிட்ட இருக்கு.
இப்ப சின்ன வயசுல நடக்கிறதெல்லாம் மறந்து போகுது, அதுவும் மாயை தான்.
எல்லாம் மாயைமா, அது மறக்க வைக்கலான்னு நமக்கு பைத்தியம் முடிச்சிடும். புரியுதுங்களா? ஏன் அப்படி மறக்க வைக்குது அப்படின்னா, அது மறந்தாதான் நான் தப்பு பண்ணுவேன், அந்த தப்பு பண்ணாதான் எனக்கு அறிவு வரும். இயற்கையிலே நமக்கு அறிவு கிடையாது. நான் ஒரு செயல் செய்கிறேன், அந்த செயல் மூலியமா எனக்கு ஒரு அனுபவம் வருது. ஓ இது சரி இது தப்புன்ற அனுபவத்தை இறைவன் ஏற்படுத்தி உன்னை ஒரு வழியில நெறிப்படுத்துறான். அதுதான் ஞானம். புரியுதுங்களா? அப்போ மாயை நின்று விளையாடணும்னா நமக்குள்ள ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் என்ன பொருள் இப்போ நீங்க சொல்லணும். இது உங்களுக்கான டாஸ்க். எந்த பொருள் இல்லைன்னா மாயை நம்ம கிட்ட வேலை செய்யாது.
குருவின் அருள், குருவின்
பொருள் மனம்ன்ற ஒரு பொருள் நம்மளை விட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொன்னால் மாயை நம்ம கிட்ட வேலை செய்யாது. மனம்ன்ற ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் மாயை கிட்ட இருந்து நாம தப்பிக்கவே முடியாது. அப்ப ஐயா என்ன பண்றாரு, ஒவ்வொருவரும் கரை சேர்க்கணும். கரை சேர்க்கணும் என்ன பண்ணலாம், மாயை கிட்ட போய் சண்டை போடலாமா? அதுக்கு அட்ரஸும் கிடையாது, அடையாளமும் கிடையாது, எப்படி போய் சண்டை போடுவ? அதுக்காக தான் அவர் சொன்னாரு, உன் மனசை அழிக்க நான் ஒரு கலை கற்றுக் கொடுக்குறேன், அந்த மட்டும் நீ சிறப்பாக செஞ்சுட்டேன்னா மாயை வேலை செய்யாது. மாயை மட்டும் உங்ககிட்ட வேலை செய்யலைன்னா மூ வினையே இருக்காது. புரியுதுங்களா? வினைன்றது நீங்க ஆயிரம் செஞ்சிருக்கலாம், பிறவி பிறவியா கர்மா செஞ்சிருக்கலாம். சாதாரண மனுஷனால அதை அழிக்க முடியாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். ஆனால் ஒரு யோகியானவன் சரியான பாதையில சென்று அந்த உயர்ந்த நிலையான ஞானத்தை அடையுமானால் இது வரைக்கும் செஞ்ச எத்தனையோ பிறவிகளை செஞ்ச கர்மாவெல்லாம் இந்த ஒரு பிறவிலேயே நம்மளால் அழிக்க முடியும். அனுபவிச்சு அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அதனால தான் எதை கேட்டாலும் ஒரே வா, ஏய் போய் பாடம் பண்ணப்பா, பாடம் பண்ணாமல் நீ என்னப்பா தேவையில்லாத பேசுகிற? காரணம் என்ன? அவரோட கருணை அளப்பரியது, எடை போட்டு பார்க்க முடியாதது. அவர் இப்படிதான் சொல்ல முடியாத நிலை வருது. ஆனால் நமக்காக ஒரு ஒரு வேலையும் சொல்லி செஞ்சிருக்காரு. புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு எப்போ புரியும்னா, ஒரு குழந்தைக்கு அப்பாவை பற்றி தெரியாது, எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டான் அப்படின்னு தான் எல்லாரும் இங்கே எத்தனையோ அப்பாங்க இருக்கீங்க, எத்தனையோ பிள்ளைங்க இருக்கலாம். எல்லா பிள்ளைகளும் ஒரே ஒரு வார்த்தை வரும், ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். ஓ எதுக்கு என்னை பெற்றுக்கின, உன்னை நான் பெற்றுக்க சொன்னேன், எதுக்கு என்னை பெற்றுக்கின, நீ செய்ய வேண்டியது உன் கடமை அப்படின்றான். காரணம் என்னன்னா, அவர் ஒரு ஒரு விஷயமும் இங்கே நடத்தினாரு. நீ ஒரு பையனா வந்திருக்க, ஒரு மாணவன், உனக்கு என்ன தெரிஞ்சா போதும், உனக்கு ஆயிரம் விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு குழப்புற மாதிரி ஆயிடும். அப்போ உனக்கு இது தெரிஞ்சா போதும், நீ அதை பாடணும் போயினே இருப்பா. அந்த எல்லைக்கு போனதுக்கப்புறம் நான் உனக்கு இன்னொரு விஷயம் சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொன்னது தான் இங்கே பாடங்கள். நீ இதை பண்ணு, இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு பொருளை கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கால வித்தியாசத்தை கொடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்குள்ளே நாங்கள் உள்ளே விதைக்கிறாங்க ஐயா. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சாமி பாடம் கேட்டால் பாடம் கொடுக்க மாட்டாங்க சாமி அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கான பக்கம் வரும்போது நாங்கள் வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஐயாவோட நோக்கம் என்னது? எல்லாரும் அவரோட பாதத்தை அடையணும், சரணாகதி அடையணும்னு தான் அங்கே பாதமே வச்சுருக்கோம். அந்த பாதத்தை தொட்டிங்களா?
ஐயா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அவரோட பாதத்தை தொட்டிங்க? தொட்டிங்களா? அவர் பாதம் எப்படி இருந்து ஃபீல் பண்ணிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அந்த பாதத்தை தொட்டிங்கன்னா அவரோட பாதம் எப்படி இருக்குமோ அதே ஷேப்பு தான் அங்கே இருக்கும். அவர் பாதத்தை நீங்கள் வருண்டீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மேடு பள்ளத்தோடு தான் இப்போ இருக்கிற பாதம் இருக்கும். ஆனால் ஒரு உண்மையை புரிஞ்சுங்க, அந்த பாதம் செஞ்சவரை நான் கூட பார்க்கல. அவரு இப்போ என் முன்னாடி வந்து உக்காந்தா கூட எனக்கு தெரியாது, அவர் தான் சொல்லணும், சாமி நான் தான் அந்த பாதம் செஞ்சவன் அப்படின்னு. அவர் சொல்லாமல் எனக்கே அவர் யாருன்னு தெரியாது. வெறும் ஃபோன் தான். சில உரையாடல் எனக்கு ஒரு நம்பிக்கை, சரி கரெக்டாக வரும். ஏன்னா நான் சொல்லும்போது புரியுது அவருக்கு. ஒரு மனசு நாம் சொல்கிறத புரிஞ்சு அதை புரியுறாருன்னா புரிஞ்சுக்குதுன்னா ஓகே ஒரு தகுதியானவர் தான். நான் பார்க்க கூட இல்லை, அவர் உருவம் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவர் எங்கே இருக்கிறாரு? கோவில்பட்டி. நான் இருக்கிறது மெட்ராஸு. புரியுதுங்களா? ஆனால் அவர் அந்த உரையாடலே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இது கரெக்டாக வரும்னு. அவர் பாதம் எப்படி இருக்குமோ அதே ஷேப்பில் தான் அவர் தொடும்போது தெரிஞ்சிடும். அதே மேடு பள்ளம் தான் அது இருக்கும். எப்படி வந்தது? தனக்கு ஒரு பொருள் வரணுன்றதை யார் முடிவு பண்ணுறாருன்னா அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அது வரைஞ்சதாக இருக்கலாம், செதுக்கந்தாகவும் இருக்கலாம், அவர் தான் முடிவு பண்ணுறாரு. இந்த தெளிவு வந்ததுனால நமக்கு எந்த பயமும் கிடையாது. ஒரு விஷயம் இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்படிதான் நடந்தது. பல பேர் கூட எனக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் ஒரு வேலை சொன்னால் அது கரெக்டாக நடந்துனே இருக்குது. இங்கே சொல்லுவாங்க, ஏம்பா ஏன் சாமி நீ பாட்டுன்னு வர மாதம் மாதம் ஏதாவது ஒன்று சொல்லின்னுக்கிற, ஆனால் யாரையுமே பத்து பைசா கேட்க மாட்டீங்க, எப்படி நடக்கும்? நீ சொல்கிற போகிற பட்சத்தை பார்த்தா எங்கேயோ போக முடியுது. ஆனால் யாரையும் அப்பா இந்த வேலை செய்ய போகிறேன் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு யாரையுமே ஒரு வார்த்தை கேட்கல. எப்படி பண்ணுற ஐடியா இருக்குன்னு கேட்குறாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன்ப்பா, எனக்கு தெரியாது, மனசில் தோணுது சொல்கிறேன், அது என்ன நடக்கணுன்றது அவர் முடிவு பண்ணுவார். அந்த மாதிரி நம்ம ஒரு ஆறு மாதமாக சொல்லுங்கிறோம் உங்ககிட்ட, இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம். அவங்க அவங்க நம்ம சீடருங்க, அவங்க கேட்குற அவங்களோட ஆதங்கம், இவன் பாருன்னு வரான் எதோ சொல்கிறான், ஆனால் இங்கே யாருக்கிட்டும் பத்து பைசா வாங்கலை, எப்படி பண்ண போகிறோம் அவங்களுக்கு ஒரு டவுட்டு. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்ன சாமி பண்ணுற ஐடியா இருக்குது? அப்போ நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன், சாமி நான் இதெல்லாம் பண்ண போகிறோம் நம்ம ஐயா. ஏன்னா இதுக்கு வந்து முன் உதாரணம் யாரும் கிடையாது, இதை நாம தான் செய்ய போகிறோம். அப்போ நமக்கு ஒரு வியூ இருக்குது, நம்ம ஐயாக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. அப்போ நாம் ஒரு எழுதி வச்சுருக்கோம், நாம் இப்படிலாம் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் இது நடக்கணும், இதுக்கப்புறம் இது நடக்கணும்னு நாம் ஒரு டீட்டெயில் ரெடி பண்ணுறோம். அப்போ அவர்கிட்ட சொல்கிறோம், சரி இதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க, யார் யாரை கேட்டுங்க? யாரையும் நான் கேட்கல, கேட்குற ஐடியாவும் இல்லை, ஆனால் நடக்குன்ற ஒரு உத்தரவாதம் மட்டும் எனக்கு தெரியும்.
அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தரா வாலின்றா, சாமி இப்போ என்ன வேலை வச்சுக்கிறீங்க, அதில் ஏதாவது ஒரு வேலை எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சதோட விளைவு தான் இவ்வளவும். உங்களுக்கு அடையாளமாக நான் இருக்கலாம், ஆனால் அடையாளமே இல்லாமல் இங்கே ஆயிரம் பேர் இருக்கிறோம். சரிங்களா? நான் யாரையுமே பத்து பைசா கேட்கவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொருத்தரும் என்னால் முடிஞ்சது இதை பண்ணுங்க, இதை நான் கொடுக்குறேன் சாமி, இப்போ என்ன வேலை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி இந்த வேலை, சரி அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ டவுட் வரலாம், ஒரு வேளை ட்ரஸ்ட்டு காசை வச்சு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களான்னு. ட்ரஸ்ட்டு காசுலேருந்து நாம் பத்து பைசா எடுக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் அதுதான் குரு பக்தி, அதுதான் குரு பக்தி வேணும்ன்றது. இது என்னோட குருநாதருக்கு பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, அவங்களும் ஒன்று சொல்லலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, சாமி என்ன பண்ண போகிறேன், ஏதாவது வேலை இருந்தால் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. ஒவ்வொரு விஷயமும் கேட்டு கேட்டு வாங்கி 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 பண்ணதுனால தான் இவ்வளோ சிறப்பாக பண்ண. இது ஒரு ஆள் செஞ்ச செயல் இல்லை. முகம் வேணால் எந்த இருக்கலாம், ஆனால் என் முகத்துக்கு பின்னாடி இங்கே ஆயிரம் முகங்கள் இருக்குது. உங்கள் எல்லோரோட ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம குருநாதருக்கு இவ்வளோ சிறப்பாக பண்ணவே வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும், இங்கே வராமல் இருக்கிற எல்லாருக்கும் நான் என்னோட தாழ்மையான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.